Hey all, welcome to Riya Talks. நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சுஜாதா அப்படிங்கிற ஒரு அம்மா தான் வீட்டிலேருந்து ஒரு குழந்தைய கூட்டிக்கிட்டு வயநாட்டில் நடந்த அந்த நிலச்சரிவில் ரொம்ப சாதுரியமாக அழகாக தப்பிச்சுட்டு போய் ஒரு யானை கூட்டம், அதுவும் ஒரு கொம்பன் யானை கூட்டத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அவங்க எப்படி அங்கே பாதுகாப்பாக மீட்கப்பட்டாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நெகிழ்ச்சியான சம்பவமாக இருந்து எனக்கு இந்த விஷயம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. சரி ஷேர் பண்ணுவோன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன். மனுஷங்களான நம்மளே வந்து நம்மளை காப்பாற்றிக்க மட்டும்தான் நிறைய நேரங்களில் வந்து யோசிப்போம், மற்றவங்கள பற்றி கவலைப்பட மாட்டோம். ரொம்ப முக்கியமான ஒரு பேரிடரில் வேணால் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்துக்கலாமே தவிர பல நேரங்களில் வந்து நமக்கு என்ன தான் 6 அறிவு இருந்தாலும் நிறைய சமயங்களில் 5 அறிவாகவும் நடந்துக்கிறோம். ஆனால் இங்கே ஒரு 5 அறிவு கூட்டம் ஒரு 6 அறிவு கூட்டம் உள்ள 2 பேரை காப்பாற்றிருக்குங்க. ஆமாம், வயநாட்டில் நடந்த நிலச்சரிவு நிறைய பேர் தூங்கிட்டு இருக்கும்போது தான் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே இப்படி தான் ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் தூக்கத்திலேயே கூட உயிரிழந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தான். இந்த அம்மா தன்னுடைய வீட்டில் இருக்க மற்றவங்களுக்குலாம் என்ன ஆகணும்னு கூட தெரியாமல் இவங்க பொழைச்சிருக்காங்க. அதாவது அந்த வீட்டில் இருக்க நிறைய பேர் வந்து நிலச்சரிவில் அவங்க வீட்டில் இருந்தவங்க நிறைய பேர் மாட்டியிருக்காங்க. இவங்க பொழைச்சிருக்காங்க. இவங்க கூட அவங்க வீட்டில் இருந்த இன்னொரு குழந்தைய அவங்க கூட்டிகிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தப்பிச்சு போனால் ஒரு இடத்துல ஒரு கொம்பன் யானை கூட்டம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா தண்ணி, அந்த பக்கம் பார்த்தா யானை கூட்டம். ஒன்று தண்ணியில் சாகணும், இல்லைனா யானைக்கிட்ட மிதிப்பட்டே சாகணும், வேறு வழி கிடையாது. யானைக்கிட்டேயே சரண்டர் ஆகுறாங்க. எங்களை எப்படியாவது காப்பாற்று, எதுவுமே பண்ணாத, நாங்கள் கிட்டத்தட்ட உயிர் பிழைச்சி ஓடி வந்திருக்கோம் அப்படின்னுவே அவங்களோட அந்த மொழி அந்த யானைக்கு புரிஞ்சிருக்கு. காலையில் வரைக்கும், அதாவது உதவிக்குழு வந்து அவங்கள மீட்கிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த யானை வந்து பாதுகாப்பாக இருந்திருக்கு. அவங்க மாட்டிக்கிட்டது சாதாரண யானை கிட்ட கிடையாது, கொம்பன் யானை அப்படிங்கிற கூட்டம். யூஸ்வலாகவே கொம்பன் யானை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தன்னோட பாதுகாப்பும் தன்னோட ஃபேமிலியோட பாதுகாப்பையுமே ரொம்ப பார்க்கும். அதுக்காக எதிர யார் வந்தாலுமே அடித்து கொள்றதுக்கு தயங்கவே தயங்காது. ஆனால் இப்போ நடந்த இந்த சூழ்நிலையை ஈஸியாக புரிஞ்சுக்கிட்ட அந்த யானை அந்த குடும்பத்துக்கு அடுத்த ஆளுங்க வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுற வரைக்கும் பாதுகாப்பாகவே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட பேரிடர் குழு அவங்கள போய் அவங்கள மீட்கிற வரைக்கும் அவங்க சேஃபான்னு பார்த்துட்டு தான் அது காட்டுக்குள்ளேயே போயிருக்கு. இரவு ஃபுல்லாகவே அவங்களுக்கு அது காவலாகவே இருந்திருக்குங்க. இப்படி ஒரு நிகழ்ச்சியான சம்பவத்தை பார்த்த பிறகு எல்லாருக்குமே மனசு வந்து கிட்டத்தட்ட அவங்க சாவோட விளிம்பை பார்த்துட்டு வந்திருக்காங்க. இன்னும் கூட அவங்களுக்கு அந்த பயம் போகவே இல்லை. வேறு வழியே இல்லை, என்னோடய உடைமை உயிர் எல்லாத்தையுமே விட்டுட்டு நிர்கதியாக நிற்கிறோம், எங்களை ஒன்றுமே செய்யாத, எங்களை காப்பாற்றுன்னு அழுதுருக்காங்க. அதுவும் அதை அழகாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இவங்களை பாதுகாத்தது மட்டும் இல்லாமல் மீட்பு குழு வர வரைக்கும் அந்த இடத்த விட்டு அகலாமல் இவங்க சேஃபாக போனாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் போயிருக்கு. காலையில் பார்க்கும்போது தான் அந்த யானை வந்து கண் கலங்கி நிற்கிறதையே வந்து அவங்க பார்த்துருக்காங்க.
காடுகளை அழித்து நாசம் பண்ணி யானைகளுக்கான இடத்த கூட நம்ம அபகரிச்சுக்கிறோம். ஆனாலும் அந்த ஐந்தறிவு விலங்குகள் கூட நமக்கு பதிலாக அன்பை தாங்க விதைச்சிட்டு போயிருக்கு. ஆனால் நம்ம தான் இன்னமும் வந்து நம்மளோட தேவைக்கு ஆக எவ்வளோ நம்ம சாப்பிட்டு தீத்தா கூட வெறி அடங்காமல் அடுத்த தலைமுறை பற்றி கவலையே இல்லாமல் நம்ம நாட்டில் இருக்க விலங்குகளையும் காடுகளையும் வேட்டையாடி அழிச்சிக்கிட்டு வரோம். இந்த விஷயம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமாகவே ஆயிடுச்சு. ஏன்னா கொரோனா காலத்துக்கு கிட்டத்தட்ட கொரோனா காலம் அதுக்கு முன்னாடி பின்னாடின்னு இப்போல்லாம் வந்து இயற்கை சீற்றங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. யாரோட வாழ்வு எப்போ நிச்சயம் அப்படிங்கிற விஷயமே வந்து இப்போ உலகத்தில் கிடையவே கிடையாது. இன்றைக்கி தூங்குனா நாளைக்கு எழுந்துப்பனா சந்தேகம் அப்படிங்கிறது வந்து ஒரு காலத்தில் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ கொத்து கொத்தாக போகிற மாதிரி தான் சூழ்நிலையே இருக்குது. ஸோ இருக்கிற வரைக்கும் அன்பை விதைப்போம், பொறாமை போட்டி இல்லாமல் நம்மளும் நல்லா இருப்போம், அடுத்தவங்களும் நல்லா இருப்போம்னு நினச்சி வாழ்ந்தால் இந்த லைஃபு இருக்கிற வரைக்கும் நமக்கு நல்லதாகவே இருக்கும். Thanks for வாட்சிங். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.